வணக்கம், இது உலக தமிழர் செய்திகள். பெற்ற மகன் உயிர் ஊசல், தாயகம் செல்ல அனுமதி மறுத்த முதலாளி. இந்திய தூதரகத்தின் அதிரடி நடவடிக்கை, சட்ட சிக்கல் இன்றி தாயகம் சென்ற தாய் நேசக்கரம் நீட்டிய வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல சங்கம் அறக்கட்டளை குவைத் மண்டலம் தமிழ்நாடு. திருவண்ணாமலை சேர்ந்த தாய் தன் மகனுக்கு உடல் நலம் சரியில்லாத காரணத்தால் சிகிச்சைக்கு பணமின்றி தவிக்க தன் மகனை காப்பாற்றுவதற்காகவே குவைத் நாட்டிற்கு வீட்டு வேலைக்கு வந்துள்ளார். ஒரு வருடத்திற்கும் மேலாக பணிபுரிந்து வந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மகனின் உடல்நிலை மிகவும் மோசமாக உள்ளதாக மருத்துவர்கள் கூறி கை விரித்து விடுகின்றனர். தங்கள் மகன் இறந்துவிட வாய்ப்பு அதிகம் உள்ளது, உடனடியாக வரவும் என சொல்ல துடித்து போனார். தாய் தன் மகன் நிலையை வீடியோ மூலம் தன் முதலாளிக்கு காட்டி தான் தாயகம் செல்ல அனுமதி இல்லை என மறுத்துள்ளனர். இது குறித்து வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல சங்கம் அறக்கட்டளை குவைத் மண்டல மகளிர் அணி நிர்வாகி உண்ணாமலை மூலம் தகவல் வர வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல சங்கம் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல அறக்கட்டளை சார்பில் கடந்த ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி போலி ஏஜெண்டுகள் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டி திருவண்ணாமலையில் போராட்டம் நடத்தப்பட்டது. அப்போது பெரிதும் நம் சங்கத்திற்கு உதவியாக இருந்த மனித நேய ஜனநாயக கட்சியின் திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர் தோழர் திரு கேட் குமார் அவர்கள் மூலம் அரசின் கவனத்திற்கு கொண்டு சொல்லப்பட்டது. குவைத் இந்திய தூதரகத்திற்கும் தகவல் கொடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் களம் இறங்கிய இந்திய தூதரகம் மீட்கப்பட்ட தாயாருக்கு அதிகாரி ஷாஜகான் அவர்கள் இவ்விஷயத்தில் அதிமுக்கியத்துவம் கொடுத்து தொழிலாளர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அதன் அடிப்படையில் அத்தாயாரின் முதலாளி நீதிமன்றத்தில் பாஸ்போர்ட்டை ஒப்படைத்தார். தாயகம் செல்ல பணமின்றி தவித்த அத்தாயாரின் துயர நிலை அறிந்த மனித நேய உள்ளம் கொண்ட கொடைவள்ளல் doctor S M Haider Ali அவர்கள் விமான டிக்கெட் எடுத்துக் கொடுத்தார். இதனால் அவர் உடனடியாக தாயகம் செல்லும் வாய்ப்பு கிடைத்து எவ்வித சட்ட சிக்கலுமின்றி தாயகம் சென்றார். உயிருக்கு போராடும் தன் மகனை காண கண்ணீருடன் செல்லும் இத் தாயாருக்கு இறைவன் புறத்திலிருந்து உதவிகள் கிடைத்திடவும் அவரது மகன் உயிர் பிழைத்திடவும் தமிழர்களான நாம் அனைவரும் பிரார்த்திப்போம். அவசர சூழ்நிலை அறிந்து உடனடியாக நடவடிக்கைகள் எடுத்த இந்திய தூதரகத்திற்கும் குறிப்பாக தூதரக பணியாளர் ஷாஜகான் அவர்களுக்கும் அத்தாயார் மட்டுமின்றி தமிழர்கள் சார்பிலும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலசங்கம் அறக்கட்டளை சார்பிலும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உலகத் தமிழர் செய்தி தளமும் பிரார்த்திக்கிறது. உலகத் தமிழர் செய்திகளுக்காக நெல்லை மரைக்கையார்.
அதாவது குவைத் நாட்டுக்கு பணிபுரிய வந்த அஹ், திருவண்ணாமலையை சேர்ந்த பேர்.
சாந்திங்கிற அவங்க வந்து அவங்க மகனுக்கு வந்து பிளட் கேன்சரு, ஆமாம், அதாவது ரொம்ப ஆபத்தான நிலையில் இருக்கிறதுனால மகன் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. ஊருக்கு போகக்கூடிய சூழ்நிலையில் இந்திய தூதரத்தில் புகார் கொடுத்தாங்க. நம்ம இந்திய தூதரத்தில் பணியாற்றக்கூடிய பணியாளர் ஷாஜகான் மூலமாக அதிரடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு பாஸ்போர்ட்டு கிடை கிடைக்கப்பட்டுருச்சு. அப்போ வந்து அவங்க ஊருக்கு போகணும், அவங்க பையன் ரொம்ப சீரியஸாக இருக்கிறாங்க, அது விஷயமாக வந்து விமான டிக்கெட்டு இந்த மாதிரி வேணும் அப்படிங்கும்போது எம்ஏ ஹைதர் குழுமம் டிராவல்ஸ் கார்கோ உம்ரா சர்வீஸினுடைய நிறுவனர் ஜனாப் எஸ் எம் ஹைதர் அலி அவர்களை சந்திக்கும் பொழுது அதுக்கான டிக்கெட்டுக்கான முழு பொறுப்பையும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த டிக்கெட்டு எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த பாஸ்போர்ட்டையும் இப்போ கையில் கொடுக்குறாங்க. அதனால் இந்த நேரத்தில் அவங்களுக்கு நன்றி சொல்லுவோம். இதன் மூலமாக இந்த மக்களுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, குவைத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் உங்களுடைய டிராவல்ஸாக இருந்தாலும், ஊருக்கு போகிறதா இருந்தாலும் சரி, கார்கோ போகிறதா இருந்தாலும் சரி, உம்ரா போகிறதா இருந்தாலும் இந்த நிறுவனத்தில் உங்களுடைய பங்களிப்பை செய்யுங்க. இது வந்து அதே உங்களுக்கு பிரதிபலமாக ஏதாவது வகையில் கிடைக்கும். இப்போ வந்து நோன்பு அனைவருக்கும் நோன்பு வந்து இந்த இஃப்தார் நடத்துகிறாங்க. இது தங்க நகை அப்படின்னு சொல்லி தங்க பரிசு மலைன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்படி பல விதங்களில் அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு அவங்க தயாராக இருக்கிறாங்க. அதனால் தயவு செய்து குவைத்தில் வாழக்கூடிய அனைத்து சொந்தங்களும் எம்ஏ ஹைதர் குழுமம் டிராவல்ஸ் உம்ரா சர்வீஸ் கார்கோ வந்து நாடி உங்களுடைய உதவிகளை இதன் மூலமாக செய்தால் அவங்க இரட்டிப்பான முறையில் உங்களுக்கு செய்வாங்க. இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வோம். நன்றி.
ரொம்ப நன்றிங்க. நாங்கள் எங்கள் பிள்ளை எங்கள் வீட்டுக்கு வந்துடுச்சு, வந்து பிள்ளைய பார்த்துருச்சு. நாங்கள் உங்கள்கிட்ட ஆயுதத்துக்கு எனக்கு ரொம்ப உதவி செஞ்சீங்க, ரொம்ப நன்றி சார். நீங்கள் ரொம்ப நன்றி. நீங்கள் நல்லபடியாக அனுப்பி விட்டீங்க என் பிள்ளைய. நல்ல இந்த என் பிள்ளைய வந்து பார்த்துட்டா வீட்டுக்கு நல்லபடியாக என் பொண்ணு வந்துடுச்சு சார். ரொம்ப நன்றி சார்.
நான் வீட்டுக்கு வந்துட்டேன் சார். ரொம்ப ரொம்ப thanks. வந்து என் குழந்தைய பார்த்துட்டேன். ரொம்ப ரொம்ப thanks. இந்த நன்றி எப்பவுமே மறக்க மாட்டேன் ஐயா. உங்களுக்கும் நன்றி ஐயா. ரொம்ப ரொம்ப thanks ஐயா.